السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي من على المسلمين بإنزال القرآن الكريم وتكفل بحفظه في الصدور والسطور إلى يوم الدين وجعل من تتمة حفظه حفظ سنة سيد المرسلين والصلاة والسلام على سيدنا ونبينا محمد الذي أوكل الله إليه تبيان ما أراده من التنزيل الحكيم. أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரைக்கும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை மூலாதாரம் அல் குர்ஆன் அஸ்ஸுன்னா மாத்திரமே. இதனை விடுத்து சஹாபாக்கள், முன்னோர்கள், இமாம்கள் என்று எவ்வளோ பெரிய அறிஞர்களாக இருந்தாலும் அவர்களினுடைய கூற்றுக்கள், பேச்சுக்கள் மார்க்கத்தினுடைய ஆதாரமாகாது. பின்பற்ற தகுதியானது QURAN hadees மாத்திரமே என்பதனை நாம் அழுத்தம் திருத்தமாக பிரச்சாரம் செய்து வருவதை தாங்கள் அத்தனை பேரும் அறிந்திருப்பீர்கள். இந்த கொள்கையை எதிர்க்கக்கூடியவர்கள், கருத்தை கருத்தால் வெல்ல முடியாதவர்கள் கையில் எடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்று கேட்டால் அவதூறுகளையும் பழிச்சொற்களையும் பொய்களையும் இந்த ஜமாத்தின் மீது அள்ளி வீசக்கூடிய நிலைகளை நீங்கள் கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். இதில் அல் குர்ஆன் மறுப்பாளர்களான சலபிகள் கைதேர்ந்தவர்கள் என்பதனை மீண்டும் ஒரு முறை கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னால் மௌலவி சொன்ன ஆச்சரியமான பதில் நடந்தது என்ன என்கிற ஒரு தலைப்பிட்டு சகோதரர் ஸஹீத் ஜலீல் என்பவர் இந்த ஜமாத்தின் மீது, இந்த ஜமாத்தில் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு தாய் மீது அநியாயமாக அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறார். அந்த வீடியோவில் எந்த மௌலவியோடு பேசியதாக அவர் சொல்லுகிறாரோ சம்பந்தப்பட்ட மௌலவி நான் தான். அந்த வீடியோ வாயிலாக என்னென்ன மாதிரியான பொய்களை, புழுகு மூட்டைகளை, கப்சாக்களை எல்லாம் அவிழ்த்து விட்டிருக்கிறார், எப்படி கொள்கையற்று தடம்புரண்டு போயிருக்கிறார் என்பதனையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு வீடியோவை நாம பதிவு செய்கிறோம். முதலாவது என்ன வாதம் வைக்கிறார் என்று கேட்டா, அவருக்கு பின்னால நான் ஒரு கட்டத்தில் தொழுதேனாம். கடந்த பெருநாள் ஜும்மாவுடைய உரையின் பொழுது சூனியத்தை நம்பக்கூடியவர்கள் முஷ்ரிக்கீன்கள், சூனியம் என்கிற ஒன்றே கிடையாது என்றெல்லாம் அவர் சொன்னார். ஒரு கட்டத்தில் மௌலவியை வந்து சந்தித்து இது சம்பந்தமான விளக்கத்தை கேட்குகிற பொழுது, அதாவது நீங்க எனக்கு பின்னால நின்று தொழுது இருக்கிறீங்க, சூனியத்தை நம்பக்கூடியவர்களுக்கு பின்னால நின்று தொழலாமா என்று கேள்வி கேட்டாராம். அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்னு கேட்டா, ஒரு தரம் தானே தொழுதிருக்கிறேன் அப்படின்னு நான் பதில் சொன்னதாக அந்த இடத்துல வந்து சுபஹானல்லாஹ், பார்த்தீங்களா இவர்களினுடைய கொள்கையை இப்படித்தான், இவர்கள் தடம்புரண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சதை பார்த்திருப்பீங்க. உண்மையிலே நடந்தது என்னன்னு கேட்டா, பெருநாள் உரையின் பொழுது சூனியம் என்கிற ஒன்றே இல்லை என்று இவர் சொன்னார் அப்படின்னு சொல்றாரு தானே. இது உண்மைக்கும் பச்சை பொய். ஏன் பொய் என்று கேட்டா, நாம வந்து தெளிவாக சொல்லுகிறோம், குர்ஆன்ல சிஹர் சம்பந்தமா இறைவன் பேசியிருக்கிறான், பலதரப்பட்ட இடங்கள்ல இடம் பெற்றிருக்கிறது. அப்ப சிஹிரங்கிற ஒரு விஷயம், சூனியம் என்கிற ஒரு விஷயம் இருக்குதான்னு கேட்டா இருக்குது. நாம வைக்கிற வாதம் என்ன தெரியுமா?
அதன் மூலமா யாருக்கும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது, எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. இதைத்தான் நாம வாதமா வைக்கிறோம். அப்ப சூனியம் என்கிற ஒன்றே இல்லை என்று பேசியதாக சொல்லுகிறாரே, இது முதலாவது படுதூறு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இந்த உரைக்கு பின்னாடி ஒரு சில தினங்களுக்கு முன்னால் என்னை வந்து சந்திச்சு பேசினாரு. அப்ப பேசக்குள்ள என்ன கேட்கிறாருண்டா, நீ சூனியத்தை நம்பினால் முஷ்ரிக்குன்னு சொன்னீங்களே, அப்ப எனக்கு பின்னால் நின்று நீங்க தொழுதீங்களே, இது கூடுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்னு கேட்டா, எனக்கு வந்து ஒரு தரம் தொழுத ஞாபகம் இருக்குது, நீங்க தான் என்ன கொள்கையில இருக்கிறீங்கன்றே எனக்கு தெரியாதே, இப்படித்தான் நான் சொன்னது. அப்ப ரெண்டு விஷயத்தை நான் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். ஒன்று, ஒரு தரம் தொழுத ஞாபகம் இருக்குது. ரெண்டாவது, நீங்க என்ன கொள்கையில இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியாது. இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்லியிருக்கும் பொழுது அந்த வீடியோட ஹைலைட் வாசகம் என்னன்னு கேட்டா இவர் இதைத்தான் சொல்லுவாரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு தரம் தானே தொழுதிருக்கிறேன், பிரச்சனை இல்லதானே, அல்ஹம்துலில்லாஹ் நான் ஷொக்காயிட்டேன். எப்படியாப்பட்ட ஒரு பொய், எப்படியாப்பட்ட ஒரு அவதூறு. அல்லாஹ் மீது கடுகளவு பயம் இருந்திருந்தால், அல்லாஹ் மீது கொஞ்சமாவது தக்குவா இருந்திருந்தா இந்த மாதிரியான வார்த்தை நீங்க பயன்படுத்திருக்க மாட்டீங்க. அப்ப நான் என்ன சொன்னேன்னு கேட்டா ரெண்டு விஷயம். ஒரு தரம் தொழுதிருக்கிறேன், ஏனண்டா இவ்வளவு காலத்துல வந்து அவருக்கு பின்னால தொழுத ஞாபகம் ஒரு தரம் தான். ரெண்டாவது, அவர் என்ன கொள்கைன்னு தெரியாது. அப்ப ஒருத்தரை பத்தி நாம என்ன நிலைப்பாடு வச்சிருப்போம்னு கேட்டா, பொதுவா முஸ்லீமா இருக்கிறாரு, எங்களோட பள்ளிவாயலுக்கு வாராரு, மேலோட்டமா முஸ்லீம் பெயரை வச்சிருக்கிறாருண்டா நல்லெண்ணத்தின் அடிப்படையில இவர் முஸ்லீமாகத்தான் இருப்பார், காவிரா இருக்க சான்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில தான் நாம பார்ப்போம். ஏன் பார்ப்போம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா கால ரஜுலு லி அஹீஹி, ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரனை நோக்கி யா காஃபிர், காஃபிரே என்று அழைத்தால் அந்த ரெண்டு பேர்ல ஒருவரின்பால் அந்த சொல் மீண்டுவிடும். அப்ப காபிர் என்று சொல்லக்கூடியவர் சொல்லப்படக்கூடியவர், இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு வந்து அந்த சொல் தாக்கிவிடும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அதனாலதான் நாம ஒரு நிலைப்பாடை வச்சிருக்கிறோம் கேட்டா, தெளிவான ஆதாரம் இல்லாமல் ஒருத்தரை வந்து நாம காஃபிர் என்று சொல்றது கிடையாது, முஷ்ரிக்குன்னு சொல்ல மாட்டோம். சிலாக்கள் வந்து தங்களோட வாழ்க்கையில வந்து பேசக்கூடிய வார்த்தைகளை பெரிய அளவுக்கு இது பாவம் தானே, ஷிர்கு என்றெல்லாம் யோசிச்சு பேச மாட்டாங்க. சில வார்த்தைகளை சர்வ சாதாரணமா பயன்படுத்தி கொண்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் அல்லாஹ் குற்றம் முடிப்பானான்னு கேட்டா அப்படி இல்லை. வலா கிம்மா தஅம்மதத் குலூபுக்கும், வேணுமெண்டே மனமறிந்து இது இப்படி சிறுக்கா இருந்தாலும் பரவாயில்லை, குஃப்ரா இருந்தாலும் பரவாயில்லை என்கிற நிலையில யார் பயன்படுத்துறாங்களோ அவங்க மீது தான் குற்றம். மற்றபடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பான். இதுக்கு பலதரப்பட்ட சான்றுகளை கூட நீங்க பார்க்கலாம். ஆயிஷா ரலி கூட ஒரு சின்ன பிள்ளையை பார்த்து சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவி என்று சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹ் உடனே நீங்க காபிரா போயிட்டீங்க, முஷ்ரிகா போயிட்டீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படி என்று சொல்லி அந்த விஷயத்தை வந்து ஆயிஷா ரலிக்கு விளங்கப்படுத்தினாங்க. அப்ப நாம வந்து ஒருத்தரை வந்து காபீர், ஒருத்தரை முஷ்ரிக்குன்னு சொல்றதா இருந்தா தெளிவான ஆதாரம் இருந்தா தான் சொல்லுவோம். மற்றபடி அவர் சூனிய நம்பிக்கையில இருக்கிறாரா இல்லையான்னு கேட்டா நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தௌஹீத்வாதியா தான் இருப்பாரு என்று பார்த்து அவருக்கு பின்னால தொழுவோமே ஒழிய அதை வந்து ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு நிலையில நாம இல்லை. சரி, ஒரு பேச்சுக்கு நாங்க தான் வந்து கொள்கைவாதி இல்லை, தடம்புரண்டு போய்த்தோம், எங்கட கொள்கை பிழை அப்படின்னு இருந்தா நீங்க வந்து பெரிய கொள்கை குன்றுதானே, பெரிய கொள்கைவாதி தானே. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? உங்களோட பார்வையில நாங்க யாரு? வஹீல ஒரு பகுதியை மறுக்கிறதாகத்தான் நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்ப என்னை பத்தி தெளிவாக தெரிந்ததன் பிற்பாடும் நான் வந்து சூனியம் சம்பந்தமான நிலைப்பாடு, hadees மறுப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு நாம கொடுக்கிற விளக்கம் தெரிஞ்சதுக்கு பின்னால கூட எனக்கு பின்னால நீங்க தொழுதீங்களே, அப்ப நீங்க வந்து பெரிய கொள்கைவாதியோ, நீங்க மட்டும் பெரிய கொள்கையில உறுதியோ? அப்ப என்னன்னு கேட்டா இவருக்கு வந்து தெளிவான ஒரு நிலைப்பாடு, தெளிவான கொள்கை உறுதியெல்லாம் கிடையாது. ஒருத்தர் மீது அநியாயமாக அவதூறுகளை அள்ளி வீசி இருக்கிறார். ரெண்டாவது என்ன விஷயம் என்று கேட்டால், சகோதரர் ஜமாத்தில் இருக்கும் பொழுது சில ஹதீஸ்களை மறுக்கும் பொழுது நீங்களும் மறுத்தீங்க. அவர் வெளியால போனதுக்கு பிறகு அவர் மறுத்த ஹதீஸை நீங்க மறுக்கலையே, இது உச்சகட்ட தக்லீதா இல்லையா என்று வந்து கேட்கிறாரு. இது எப்படி இருக்குன்னு கேட்டா ஒருத்தன் வந்து சொல்றான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்கள் இறைவன் என்பவன் ஒருவன் தான். சரிப்பா, அந்த வசனத்திலிருந்து என்ன விளங்குது? அல்லாஹ் ரெண்டு பேர் இருக்கிறான் அந்த வசனத்திலிருந்து விளங்குது. இப்படி எவனாவது சொன்னா அவனை வந்து எப்படி நம்ம வடிகட்டிய முட்டாள் என்று சொல்லுவோமோ அதே மாதிரி தான் இவருடைய வாதம் இருக்குது. என்ன சொல்றாரு? ஆதாரமா எதை காட்டுறாரோ அதற்கு உல்டாவா லொஜிக் பேசுறாரு. ஒரு சகோதரர் ஜமாத்துல இருக்கும் பொழுது என்ன ஹதீஸ மறுத்தாரோ அதை நாம மறுத்தமா, போனதுக்கு பின்னால அவர் மறுக்கிற செய்தியை மறுக்கலேண்டா நாம தக்லீத்வாதி இல்லை என்பதற்கு தான் ஆதாரம். தக்லீத்வாதி என்று சொன்னால் அவர் இருக்கும் பொழுது மறுத்ததை நாங்க மறுத்து போனதுக்கு பின்னாலே உள்ள செய்தியை மறுத்திருந்தா தான் நம்ம தக்லீத்வாதி என்று சொல்லலாம். அதே நேரத்தில் கடந்த காலத்துல வந்து எவ்வளவோ பெரிய அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் கிட்டத்தட்ட 10 லட்சம் ஹதீஸ்களை அறிவிப்பாளர் வரிசையோடு மனநமிட்டவர். அவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலும் மிகப்பெரிய சஹாபாக்களா இருந்தாலும் அவங்களையே தக்லீத் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நாங்க. அப்படி இருக்கும் பொழுது யாரையா சமகாலத்தில் தக்லீத் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப என்னன்னு கேட்டா இவர் வந்து நில குலைஞ்சி போயிட்டாருங்கிறதுக்கு இது தெளிவான ஒரு சான்று. அப்ப நாம் என்ன சொல்றோம்னு கேட்டா இந்த hadees கலை விதியை பொறுத்த வரைக்கும் QURAN உக்கு முரண்பட்டால் அந்த செய்தி கண்டிப்பாக மறுக்கப்பட வேண்டும் என்பதை பொறுத்த வரைக்கும் அதை நாம வந்து இப்போ உள்ள சமகால அறிஞர்களை பார்த்து நாம எடுக்கல. நாம எப்படி சொல்றோம்னு கேட்டா அது QURAN hadees அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு விதி. அஃபலா யததப்பரூனல் QURAN, இந்த QURAN ஐ அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? வலவ் கான மின் ஐந்தி கைரில்லா லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா, அல்லாஹ் அல்லாதவரிடம் இருந்து வந்திருந்தால் இதில் ஏகப்பட்ட முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். அப்ப இந்த வஹியை பொறுத்த வரைக்கும் அதுல முரண்பாடு இல்லை. முரண்பாடு இல்லாமல் இருப்பதுதான் இறைவனுடைய செய்தி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். QURAN வசனத்திலிருந்து அந்த உசூலை நாம் எடுத்திருக்கிறோம். இந்த உசூலை தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கடைபிடிச்சாங்க, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கடைபிடிச்சாங்க. அது மாத்திரமல்ல, ஏகப்பட்ட hadees துறை அறிஞர்கள் கூட இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இமாம் மஹ்மூத் தஹான் தைசீரு முஸ்தலஹில் hadees என்கிற ஒரு கிதாபை எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? கைஃப யுரஃபுல் ஹதீஸுல் மௌது, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிற தலைப்பு கீழே பல விஷயத்தை பேசிட்டு வராரு. அதுல ஒரு கட்டத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டால், கவுனுல் ஹதீஸ் ரகீகல் லஃப்லி, ஒரு hadees வந்து அதனுடைய வார்த்தை பிரயோகம் மட்டகரமானதாக பலகீனமானதாக, இது வந்து இதை பார்த்தாலே ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி இல்லையே, ரசூலுல்லாஹ்ட ஸ்டைலுக்கு அவங்களோட தரத்துக்கு அவங்க இந்த மாதிரி பேச மாட்டாங்களே என்று அந்த ஹதீஸினுடைய கருத்து, அந்த வார்த்தையை பார்த்தாலே புரிஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லையா, அவ் முஹாலிஃபன் லில் ஹிஸ்ஸி, உணர்வுக்கு மாற்றமா இருக்கும். அதாவது யானி லில் அக்ல், புத்திக்கு மாற்றமா இருக்கும். இது நாம சொல்லல, புத்திக்கு மாற்றமா இருந்தால் மறுக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் இவர்கள். hadees மறுப்பாளர்கள் சொல்றீங்களா இல்லையா? இமாம் மஹ்மூத் தஹான் அவர்கள் hadees மறுப்பாளர், சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அவர் அடுத்ததா என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவு முஹாலிஃபன் லி சரீஹில் QURAN, QURAN உடைய தெளிவான சான்றுக்கு, தெளிவான வசனத்துக்கு மாற்றமாக இருக்கும். அப்ப இட்டுக்கட்டப்பட்ட செய்திக்கு மூணு விஷயத்தை சொல்றாரு. ஒன்று, வார்த்தையை பார்த்தீங்கன்னா மட்டகரமா இருக்கும், இல்லையா புத்திக்கு மாற்றமா இருக்கும், உணர்வுக்கு மாற்றமா இருக்கும், அப்படியும் இல்லையா அது QURAN உக்கு மாற்றமா இருக்கும். இப்படி யார் சொன்னா? மஹ்மூத் தஹான் சொன்னாரு. அவர் மட்டுமா சொன்னாரு? அதாவது உசூலு சர்ஹசி என்கிற கிதாப்ல நீங்க பார்க்கலாம். இமாம் சர்ஹசின்னு சொல்றாங்கன்னு கேட்டா, இதா கானல் ஹதீசு முஹாலிஃபன் லி கிதாபில்லா, எந்த ஒரு ஹதீஸாவது இறைவனுடைய வேதத்திற்கு மாற்றமாக இருந்தால் ஃபஇன்னஹு லா யகூனு மக்பூலன் வலா ஹுஜ்ஜத்தன் லில் அமலி பிஹி, அது ஏற்றுக்கொள்ளப்படாது, அதனை கொண்டு அமல் செய்யவும் முடியாது. ஹதீஸ்களை படிச்சிருந்தால் இந்த மாதிரியான வாதத்தை முன்வைக்க மாட்டீங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அபூபக்கர் இஸ்மாயிலி, அபூபக்கர் பாக்கில்லானி, அதே போல யஹ்யா இப்னு மஈன், அவுசாயி, இப்படி பலதரப்பட்ட அறிஞர்கள் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப என்னமோ நாம மட்டும்தான் சொன்ன மாதிரி இந்த கருத்தை வந்து சொல்லிட்டு போறாரு. இப்ப அந்த வாதத்தை ஏன் வச்சாருன்னு கேட்டா, இந்த விதியின் பிரகாரம் ஒருத்தர் வந்து சில ஹதீஸை மறுக்கிறாரு, அதை நாமளும் மறுத்தோமா? சில ஹதீஸை மறுக்கும் பொழுது நாங்க மறுக்கலையா? இதன் மூலமே இவங்களோட கொள்கை வந்து பிழையானது என்பதை நிரூபிப்பதற்கு தான் இந்த ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. சரி, உங்களோட வாதத்துல உண்மையிலேயே நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு hadees வந்து சரியா பிழையா என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 5 நிபந்தனை இருக்கணும், நீங்களும் ஒத்துக்கிறீங்க. ஒன்று, அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருக்கணும், மனன சக்தி உள்ளவராக இருக்கணும், அறிவிப்பாளர் வரிசை சேர்ந்து இருக்கணும், சாது இருக்கக்கூடாது, இல்லத்து இருக்கக்கூடாது. இதை நீங்களும் ஒத்துக்கிறீங்க. இந்த தியரியின் பிரகாரம் எந்த ஒரு ஹதீஸையாவது யாராவது ஒருத்தர் பலகீனம் என்று சொல்லியிருந்தா அவரை தொடர்ந்து மொத்த பேரும் பலகீனம் என்று சொல்லணும். யாராவது ஒரு ஹதீஸை சரி என்று சொல்லியிருந்தா அவரை தொடர்ந்து மொத்த பேரும் சரி என்று சொல்லணும். அப்ப அப்படி இருக்குதா? அப்படி இல்லை. சில ஹதீஸை வந்து முற்கால அறிஞர்கள் சரி என்று சொல்லியிருப்பாங்க, பிற்கால அறிஞர்கள் பார்த்துட்டு இல்லையே இது வந்து பலகீனமா இருக்குது. சில அறிஞர்கள் முற்காலத்துல பலகீனம் என்று சொன்னா பிற்பட்ட அறிஞர்கள் இல்ல மாற்றமா இருக்குது அப்படி என்று முடிவெடுத்த எத்தனையோ செய்திகள் இருக்குது. எந்த அளவுக்குன்னு கேட்டா சமகாலத்துல கூட சில அறிஞர்கள் இது சம்பந்தமா கேள்வி கேட்கிற நேரத்துல அழகான பதிலை சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல சிலர்கள் பலகீனம் என்று சொன்னதை பிற்பட்டவர்கள் பலம் என்று சொல்றாங்க, ஆரம்பத்துல பலம் என்று சொன்னதை பிற்பட்டவர்கள் பலகீனம் என்று சொல்றாங்களே, இது சம்பந்தமா என்ன விளக்கம்? ஏன்னா தியரி எல்லாம் ஒன்றுதானே, தியரி ஒன்றா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி தானே. அன்றைக்கு பலகீனம் என்று சொன்னா இன்றைக்கு பலகீனம், அன்றைக்கு பலம் என்று சொன்னா இன்றைக்கு பலம், அது என்ன மாற்றமா வாரது அப்படின்னு கேட்க போக்குல தெளிவா சொல்றாங்க. ஃபல் ஹுக்மு அலல் அஹாதீசி பிஸ்ஸிஹதி அவி தஅஃப், என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஹதீஸ்களை அது சரி பலகீனம் என்று தீர்ப்பு சொல்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னமா ஹுவ மின் உமூரில் இஜ்திஹாத், இது வந்து இஜ்திஹாத் சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லத்தி மாஸாலல் உலமா உஸலஃபன் வஹலஃபன் யக்தலிஃபூன ஃபீஹா, இதுல உலமாக்களுக்கு மத்தியில இக்திலாஃப் முரண்பாடு இருந்து கொண்டே இருக்கும். வ அஹ்யானன் யகூனு சவாபு மஅமன் ضعஃபல் hadees வ அஹ்யானன் உக்ரா யகூனு சவாபு மஅமன் சஹஹல் hadees. ஒரு ஹதீஸ சில நேரத்துல வந்து சிலர்கள் பலகீனம் என்று சொல்லுவாங்க, பலகீனம் என்று சொல்பவர்கள் பக்கம் நியாயம் இருக்கும். சில நேரத்தில் ஒரு ஹதீஸை வந்து சரி என்று சொல்லுவாங்க, சரி என்று சொல்லக்கூடியவர்கள் பக்கம் நியாயம் இருக்கும். வலா யுஜது ஃபில் முஹத்திஸீன வலா ஃபி கைரிஹிம் மின் அஹ்லில் இல்ம் மன் ஹுவ மஅசூமுன் மினல் ஹத்தஇ வஸ்ஸஹ்வி வன்னிஸ்யானி வனஹ்வி தாலிக். அதாவது முஹத்திஸீன்களை பொறுத்த வரைக்கும், அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தவறுல மறதியிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் கிடையாது. அப்ப நீங்க இஸ்னாது ரீதியா சொல்லக்கூடிய விதியில கூட சிலர்களுக்கு பலம் என்று ஒரு செய்தி படுது, அதே செய்தி சிலாக்களுக்கு பலகீனம் என்று படுது. அப்ப இதை வச்சு நாங்களும் சொல்லலாமா இல்லையா? இப்படி முரண்பாடு வரும் என்று சொன்னாலே அந்த தியரி வந்து பொருந்தாது என்று நாம சொன்னா அது எப்படி சரி வராதோ அதே மாதிரி தான் இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த வாதத்தை பொறுத்த வரைக்கும் சிலர்களுக்கு சில ஹதீஸை பார்க்கிற நேரத்துல QURAN உக்கு முரண் மாதிரி வழங்கும், சிலாக்களுக்கு பார்க்கல இல்ல இல்ல இது வந்து QURAN உக்கு முரணா விளங்கலையே, அது சரியா விளங்கலாமே அப்படின்னு சொல்லி நினைச்சு அதை மறுக்க மாட்டாங்க. இது வந்து ஆய்வு சம்பந்தப்பட்ட விஷயம். இதுக்காக வேண்டி நீங்க வானத்துக்கு பூமிக்கு குதிச்சு இது கொள்கையே பிழை, அதனாலதான் முரண்பாடு வருகிறது, இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னு சொன்னா இஸ்னாது ரீதியாகவும் எந்த ஒரு செய்தியும் மறுக்க இயலாது என்கிற விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிறீங்க. அடுத்தது என்ன வாதம் வைக்கிறாருன்னு கேட்டா, உப்பு சப்பு இல்லாத சில வாதங்களை முன்வைக்கிறார். அதுல முதலாவது என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, நான் அதே போல என்னுடைய ஜமாத்தை சார்ந்த சில சகோதரர்கள், அதாவது சூனிய நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஜனாசாவுல கலந்து கொண்டாங்க. அப்ப இவர்கள் எந்த ஜனாசாவுல சரி கலந்து கொண்டால் அந்த ஜனாசா சூனிய நம்பிக்கையில இருந்துச்சா இல்லையா, இவர்கள் செக் பண்ணணுமா இல்லையா? அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமுஹு என்று இவர்கள் துவா செய்யறதா இருந்தா அவங்க முஸ்லிமா இருக்கணுமே, முஷ்ரிக்குக்கு போய்த்து எப்படி இவங்க துவா செய்வாங்க? அப்ப இது வந்து உங்களோட கொள்கையை வந்து இது சரியில்லை, நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்பதை சுட்டி காட்டுவதற்காக இப்படியான ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. சரி, இப்ப நீங்களும் தான் வந்து சில விஷயத்தை சிறுக்குன்னு சொல்றீங்க. மன் அல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக, யார் தாயத்து கட்டுகிறாரோ அவர் இணை கற்பித்து விட்டார். அதே போல மன் அத்தா அர்ராஃபன் அவு காஹினன் அப்படின்னு சொல்லி ரசூலா சொன்னாங்க. யார் வந்து குறிகாரன் சாத்திரக்காரனிடத்தில் போய்த்து குறி பார்க்கிறாரோ ஜோசியம் பார்க்கிறாரோ அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை உண்மைப்படுத்தி விட்டால் அவர் நபிகள் நாயகத்துக்கு இறக்கி அருளப்பட்ட வேதத்தை மறுத்து விட்டார். அப்ப அவர் காபிர் முஷ்ரிக் இந்த மாதிரி ரசூலா சொன்னாங்களா இல்லையா? அப்ப நீங்க எந்த ஜனாசாக்கு போனா சரி, இவர் சாத்திரம் பார்த்திருக்கிறாரா இல்லையா, இவர் குறிகாட்ட போனாரா இல்லையா, அவன் சொல்லக்கூடிய விஷயத்தை உண்மைப்படுத்தினாரா இல்லையா, அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட போய்த்து இது பாவமன்னிப்பு தேடி இருக்கிறாரா இல்லையா, இப்படியெல்லாம் நீங்க செக் பண்றீங்களா? செக் பண்ணணுங்கிறது உங்களோட கொள்கையா? அப்ப உங்களோட கொள்கைக்கே மாற்றமான ஒரு விஷயத்தை ஏன் பேசுறீங்க? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்து கேட்கிறாரு, நீங்க கோழி இறைச்சி வாங்க போனா மாட்டிறைச்சி வாங்க போனா அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்பீங்களா, நீங்க சூனியத்தை நம்பி இருக்கிறீங்களா இல்லையா?
நம்பி இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க வாங்கக்கூடாது, நம்பலைன்னு சொன்னா தான் நீங்க வாங்கணும். இப்படி ஒரு என்னமோ பெரிய ஒரு வாதத்தை முன் வச்ச மாதிரியான ஃபீலிங்ல பேசுறாரு. இதே மாதிரி நாம உங்கள்கிட்ட கேட்கிறோம், நீங்க போய் அவட்ட தாயத்து கட்டிருக்கிறீங்களா இல்லையா? அல்லாஹ் அல்லாதவர்களிடம் நீங்கள் உதவி தேடி இருக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் மௌலூதி கிதாபை படிச்சீங்களா இல்லையா? இப்படி ஜியாரம் பண்ணீங்களா இல்லையா? இந்த மாதிரி நீங்க கேட்பீங்களா? அப்ப என்னன்னு கேட்டா, ஒருத்தரை வந்து நாம காபிர், அவர் வந்து முஷ்ரிக் என்று நாம எப்ப சொல்லுவோம்னு கேட்டா, தெளிவான சான்று வேணும். தெளிவான ஆதாரம் இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த மாதிரியான வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துவோம். மற்றபடி ஒருத்தர் வந்து முஸ்லீம் என்று தன்னைத்தானே சொல்லுகிறார், தன்னைத்தானே அல்லாஹுவை நம்பியதாக அல்லாஹுவின் தூதரை ஏற்றுக்கொண்டதாக சொல்கிறார் என்றால் அவருடைய விஷயத்தில் வைத்தெல்லாம் நாங்கள் ஆய்வு பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டோம். அப்ப அந்த அடிப்படையில தான் பாருங்க, இந்த ஜனாசாவில் நாம கலந்து கொண்டதாக குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எந்த ஜனாசாவுலையும் நாம வந்து இவர் சூனிய கொள்கையை ஆதரிச்சார், சூனிய நம்பிக்கையில தான் இருந்தார் என்று எங்களுக்கு தெளிவாக தெரிந்த எந்த ஜனாசாவிலையும் நாங்கள் கலந்து கொள்றதே கிடையாது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது எதற்கு இந்த பொய்யை சொல்றீங்க? எந்த அளவுக்குன்னு கேட்டால் அல்லாஹ் QURAN ல சொல்கிறான், மா கான லின் நபிய்யி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன் வலவ் கானு உலி குர்பா. இந்த நபிக்கோ ஈமான் கொண்டவர்களுக்கோ இணை கற்பிக்க கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது, அவர்கள் நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான். மின் பஅதி மா தபய்யன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம். அவர்கள் நரகவாதிகள் என்று தெளிவாக தெரிந்ததன் பிற்பாடு அவங்க சூனிய நம்பிக்கையில் இருந்தாங்களா இல்லையா எங்களுக்கு தெரியாது, அவங்க சிறுக்கான நம்பிக்கையில் இருந்தாங்களா இல்லையா எங்களுக்கு தெரியாது. அப்ப தெரியாம இருக்கிற நேரத்துல ஒத்தட்டை பத்தி நாம கலந்து கொண்டால் பாத்தீங்களா செக் பண்ண மாட்டார்களா? அதைத்தான் நாம உங்கள்கிட்ட கேட்கிறோம், நீங்க செக் பண்ணீங்களா? எத்தனையோ சிறுக்கான விஷயம் இருக்குது, ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டினாங்க, அந்த விஷயத்தை சொல்லி காட்டி நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சத்தை சொல்லுங்கள், ஆமந்து பில்லா வமலாயிக்கத்தை இப்படித்தான் கேட்கிறீங்களா? அப்ப என்ன மாதிரியான ஒரு வாதத்தை முன் வச்சுட்டு பெரிய என்னமோ அறிவுபூர்வம் பேசுற மாதிரியான ஒரு நிலையில இருக்கிறாரு. அதே மாதிரி போற போக்குல என்ன சொல்றாருன்னு கேட்டா, பெற்றோர்களை நீங்கள் கொஞ்சம் சிந்தியுங்கள், உங்களினுடைய பிள்ளைகளை அகீதா படிக்க போகிறார்கள் என்றுதான் நீங்கள் அனுப்புகிறீர்கள், அவர்கள் நாளைக்கு உங்களையே முஷ்ரிக் என்று சொல்லுவார்கள், நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்படி போற போக்குல கிளப்பி விடுறாரு. சரி, இப்ப நீங்க எங்கட கொள்கையை பிழை என்று சொன்னா QURAN ஐ காட்டி hadees ஐ காட்டி நீங்க சொல்லக்கூடிய கொள்கை இந்த அடிப்படையில பிழை, இந்த வசனத்துக்கு முரண், இந்த hadees உக்கு முரண், இப்படி சொன்னா ஓகே. நீங்க வந்து போற போக்குல சும்மா அள்ளி விடுறீங்க, அப்படி பார்த்தா நாங்களும் சொல்லலாமா இல்லையா? இவர் ஏன் இப்படி பேசுகிறார் தெரியுமா? தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் QURAN மத்ரஸால இருந்து மாணவர் நிகழ்ச்சியிலிருந்து எல்லாத்தையும் நாங்கள் ஃப்ரீயா தான் செய்கிறோம். ஆனால் இந்த ஷஹீத் ஜலீல் என்பவர் QURAN மத்ரஸால இருந்து அவர் நடத்தக்கூடிய எல்லா கிளாஸுக்கும் பணம் அறவிடுகிறார். அப்ப இவருடைய வயிற்று பிழைப்புக்கும் மிகப்பெரிய பாதகமாக அமைந்துடும் என்கிற காரணத்தினாலதான் இந்த மாதிரியான வாதத்தை முன்வைக்கிறார் என்று நாம சொன்னா அதை நீங்க ஏத்துப்பீங்களா? இது பொருத்தமா இது? அப்ப நீங்க என்னன்னு கேட்டா எங்களை எதிர்க்கிறதா இருந்தா எங்களோட கொள்கையை சொல்லி QURAN வசனத்தின் அடிப்படையில hadees அடிப்படையில சொல்லுங்க.
அதை விட்டுப்புட்டு பார்த்தீங்களா உங்களோட பிள்ளைகளை அனுப்பாதீங்கன்னா அப்ப இதுக்கு இதான் காரணமா இருக்கும், இவருடைய நோக்கம் அவருடைய வயிற்று பிழைப்பு அடிபடுது, அதுக்காகத்தான் இந்த மாதிரி பேசுறாரு என்று நாங்களும் சொல்லுவோம். அதனால இந்த மாதிரியான பேசாம உங்களுக்கு நாங்கள் அன்பான அழைப்பு விடுகிறோம். நீங்கள் கொஞ்சம் மனம் திறந்து QURAN hadees ஐ படித்து பாருங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் நாடினால் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். அல்லாஹ்வின் தூதரை பொறுத்த வரைக்கும் முஜாஹித் மௌலவியை விட, அப்பாஸ் அலியை விட, இருக்கிற ஏனைய QURAN மறுப்பாளர்களை விட நபிகள் நாயகம் மிக மிக உயர்ந்தவர்கள். அவர்களை நீங்கள் எப்படி மதிக்கணும் தெரியுமா? அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். எங்கட உயிருக்கு மேலாக நாம மதிக்கணும். அப்ப யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு பெண்மணி இடத்துல அந்நிய ஆம்பளைக்கு பால் கொடுமா, அந்த ஆம்பளை தாடி வச்ச ஆளாண்டு வருது, பெரிய ஆளாண்டு வருது, அவருக்கு பால் கொடுக்க சொன்னாங்கன்னு ஒரு பொய்யான செய்தி வருது. இது முர்ஷித் அப்பாசி சொன்னாரு, முஜாஹிதி சொன்னாரு, அப்பாஸ் அலி சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி நீங்க ஏற்றுக்கொள்றீங்களே. நபிகள் நாயகத்தின் மீது கொஞ்சமாவது உங்களுக்கு மதிப்பு இருந்திருந்தால், அல்லாஹ்வின் தூதரை கடுகளவாவது சரி நீங்கள் உண்மையிலேயே கண்ணியப்படுத்தக்கூடிய ஆளா இருந்திருந்தா இப்படி நீங்க ஏத்துக்குவீங்களா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்நிய பெண்மணியினுடைய வீட்டுக்கு போவாங்களா? அவங்க ரசூலுல்லாஹ்க்கு பேன் பார்ப்பாங்களா? இந்த செய்தியை நீங்க ஏத்துக்கிறீங்களே, இது யாரோ சொன்னார் என்பதற்காக வேண்டி குருட்டுத்தனமாக தக்லீது செய்றீங்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம். ரசூலுல்லாஹ்வை அவமதிக்கிறது இல்லையா? ரசூலுல்லாஹ்வை கேவலப்படுத்துறது இல்லையா? அன்பாக சொல்லுகிறோம், நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் சொல்லுகிறான், யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார் யகூலுன யா லைத்தனா அத்தான அல்லாஹ் வ அத்தான ரசூலா. சில நபர்களினுடைய முகங்கள் நரகத்தில் போட்டு வாட்டப்படுகிற பொழுது அவர்கள் சொல்வார்கள், இன்னா அத்தானா சாதத்தனா வ குபராஅனா ஃபஅதல்லூன சபீலா. சில தலைவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடந்தோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக வேண்டி நாம் சொல்லுகிறோம். ரசூலுல்லாஹ் வந்தா யாரு? அல்லாஹ் வந்தால் யார்? இறைவனுடைய பேச்சு எப்படி இருக்கும்? இமாம் புகாரி வந்து அவரிடத்துல பிழைகள் வரும். இமாம் புகாரி யாரை நம்பகமான அறிவிப்பாளர்கள் என்று சொல்லியிருக்கிறாரோ, லி ஜவாசில் ஹத்தை வன் நிசியான், அவ்வளவு பெரிய நம்பகமானவர்களுக்கும் பிழைகள் வரலாம், மறதி ஏற்படலாம் என்கிற ஒரு விஷயத்தை உள்ளத்தில் ஆழமாக பதிந்து கொண்டு இந்த மாதிரி இந்த ஜமாத்தின் மீது அவதூறுகளை பொய்களை அள்ளி வீசுவதற்கு முன்னால் ஒன்றுக்கு பலமுறை யோசியுங்கள். நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் என்ன மாதிரியான பதிலை சொல்லப் போகிறீர்கள்? அப்ப இந்த விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து மனம் திறந்து நீங்க படிங்க. யாரையும் தக்லீத் பண்ண வேணாம். நாளை மறுமை நாளையில் முர்ஷித் அப்பாசியோ, அப்பாஸ் அலியோ, முஜாஹித் மௌலவியோ, இன்ன பிற அல் QURAN மறுப்பாளர்களோ உங்களை காப்பாற்ற மாட்டார்கள் என்பதை கூறிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.